வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சாந்தா காலையில் எழுந்து தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். நேரம் ஆகிக்கொண்டே இருந்தது. மாதவன் எழுந்திருக்கவில்லை. ஏன் என்று யோசித்து கொண்டே மாடிக்கு போய் பார்த்தாள். மாதவன் தூங்கி கொண்டிருந்தான். மாதவா, டேய் மாதவா, என்னடா மணி ஆயிட்டிருக்கு, ஆஃபீஸ் கிளம்பணும், இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்க, எழுந்திரிடா என்றாள் சாந்தா. அம்மா, எனக்கு ஆஃபீஸ் போகவே பிடிக்கலம்மா, நான் இன்னைக்கு போகலை. யாராவது என்னை கேட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுங்கம்மா என்றான். இது என்னடா புது பழக்கமாக இருக்குது, நல்லா இருந்துக்கிட்டே நல்லா இல்லைன்னு சொல்கிற பழக்கம்? ஏன் உனக்கு ஆஃபீஸில் என்ன பிரச்சனை? நிஜமாவே உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா? நீ இப்படியெல்லாம் சொல்கிற ஆள் கிடையாதே மாதவா. என்னடா ஆச்சு, அம்மா கிட்ட சொல்லுடா, நீயாவது சொல்லுடா மாதவா என்றாள் சாந்தா. இல்லைம்மா, நிஜமாவே எனக்கு வேலைக்கு போகிற மனநிலை இல்லை, வேலை பார்க்கவும் பிடிக்கல என்றான் மாதவன். இப்படி சொன்னா எப்படிடா, இவ்வளவு நாளா நீ இப்படி இல்லை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே அம்மாவுக்கு தெரியும். எதையுமே சொல்லாம வேலை பார்க்க பிடிக்கலைன்னா என்ன அர்த்தம்? வேலைக்கு போகாம எப்படி குடும்பம் நடத்துவது? நீ என்ன நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறேன்னு எனக்கு தெரியலடா மாதவா. வர வர நீ உங்க அப்பா மாதிரி ஒன்றும் சரி கிடையாது. மனசு விட்டு எதையும் பேசுறது கிடையாது, என்னையும் பேச விடுறது கிடையாது. என்னமோ பண்ணி தொலைங்க. இந்த வீட்டில் நான் எதுக்கு இருக்கேன்னு எனக்கே தெரியலை. பிறந்ததுலேருந்து அம்மா அம்மான்னு என்னையே சுற்றிக்கிட்டு வந்த பையன் என்கிட்ட சொல்லாமல் எதுவுமே செஞ்சதில்லை, என்கிட்ட எதையும் மறைச்சதும் இல்லை. அப்படிப்பட்டவன் இப்போ என்னை கண்டாலே வெறுப்பாக பேசுகிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காவியா. அவ தான் இந்த குடும்பத்துக்குள்ளே எப்போ அடி எடுத்து வச்சாலோ அப்போ பிடிச்சது இங்கே சனி. இப்போ வரைக்கும் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை. ஒழுங்காக கட்டுப்பாடாக இருந்த குடும்பம் இப்போ இப்படி சிதறி கிடக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அவ ஒருத்தி மட்டும்தான் என்று புலம்பிக் கொண்டே கீழே இறங்கி சென்றாள் சாந்தா. சுந்தரம் சாந்தா புலம்புவதை கேட்டுக்கொண்டே வந்தார். ஏய் பாவி பாவி, அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிட்டு எவ்வளவு நாளாச்சு, போனவளை இப்படி அபாண்டமா பேசிக்கிட்டு இருக்கியே. அவ இருக்கிறது பிடிக்காம தானே அம்மாவும் பையனும் சேர்ந்து அவளை விரட்டி விட்டீங்க. அவ இப்போ அவ வீட்டில் இருக்கா, இப்பவும் அவ மண்டையை போட்டு வறுக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உன் பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனைனா அவனை கேளு என்னடா பிரச்சனைன்னு. அதுக்கும் அந்த பொண்ணை குறை சொல்ற? அந்த பொண்ணை தான் மனசை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டேன்னு சொல்லி உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு வீட்டை விட்டு விரட்டிட்டானே, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை பற்றி பேசுறீங்க? உன் பையன்கிட்ட பேச உனக்கு துப்பு இல்லை, அந்த பொண்ணை பற்றி பேசிக்கிட்டு இருக்க. போ, காலையிலே கத்தாம போய் வேற வேலை இருந்தா பாரு என்றார் சுந்தரம். இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசலை, நான் என் பையன்கிட்ட பேசிட்டு வரேன். நான் அவளை பற்றி பேசினா உங்களுக்கு ஏன் பொத்துக்கிட்டு வருது? உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை அவ முக்கியமா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. சரி, நம்ம வீட்டில் மருமகளாக இருந்த வரைக்கும் கொண்டாடுனீங்க. இப்போ நம்ம பையனுக்கும் அவளுக்குமே எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இன்னும் என்ன உரிமை கொண்டாடிட்டு இருக்கீங்க அவளுக்காக? இந்த வீட்டில் நான் சொல்கிறத கேட்டுட்டு இருந்தால் இருங்க, இல்லைன்னா எல்லாரும் எங்கேயோ போங்க. என்கிட்ட இனிமேல் அவளை பற்றி யாரும் பேசக்கூடாது. இன்னொரு தடவை பேசுனீங்க நான் மனுஷியாக இருக்க மாட்டேன் என்று கத்திவிட்டு உள்ளே சென்று விட்டாள் சாந்தா.
சுந்தரத்திற்கு புரிந்துவிட்டது. இதற்கு மேல் இவளிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் மாதவன் ஆபீஸ் போக மாட்டேன்னு சொல்வதற்கு என்ன காரணம் என்று யோசித்து கொண்டே நின்றார். காவியா ஆபீஸில் இருப்பதனால் போக மாட்டேன்னு சொல்கிறானா? இல்லையே, அவளிடம் சவால் விட்ட மாதிரி தானே காவியா சொன்னாள். காவியா உன்னை வேலையை விட்டு அனுப்புறேனா இல்லையா பார் என்று சொன்ன மாதிரி தான் சொன்னாள். அப்படி இருக்கும்போது இப்போ போக மாட்டேன்னு சொல்கிறான், என்ன யோசிக்கிறேன் என்று புரியலையே என்று சிந்தித்து கொண்டிருந்தார் சுந்தரம். சுந்தரத்திடம் வந்தாள். அப்பா என்னாச்சுப்பா? அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்களா? பேசிக்கிட்டாங்களா? அண்ணன் என்னப்பா சொன்னானா? அண்ணியை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? என்னப்பா சொன்னாங்க? ரெண்டு பேரும் சீக்கிரமே சேர்ந்துட்டு வாங்களாப்பா என்றாள் கீதா. இது எனக்கே பதில் தெரியாத ரொம்ப குழப்பமான கேள்விமா கீதா. நீ அதை ரொம்ப எளிமையாக கேட்கிற, சேருவாங்களா மாட்டாங்களான்னு. சேர்ந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில தான் இவ்வளவு தூரம் முயற்சி எடுக்கிறோம். ஆனால் இவன் முரண்டு பிடிக்கிறத பார்த்தா எனக்கே இப்போ பயமா இருக்குமா என்றார் சுந்தரம். என்னப்பா நீங்களே இப்படி நம்பிக்கை இல்லாமல் பேசுறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நீங்க நினைச்சா கண்டிப்பா முடியும். இதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுங்கப்பா என்றாள் கீதா. நீ நினைக்கிற மாதிரி பிளான் பண்ணியெல்லாம் அவங்கள சேர்க்க முடியாதும்மா. நம்ம ஏதாவது திட்டம் போட்டு அவங்கள சேர்த்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. மனதளவில் மாதவன் காவியாவை நேசிக்கணும். அவ மேலே உள்ள தப்பை மறக்கணும், மன்னிக்கணும். அதை செய்தால் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை உண்மையானதாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், வாழ்நாள் முழுவதும் சேர்ந்து இருப்பாங்க. அவன் மனசுல உள்ள அந்த கருப்பு புள்ளியை எடுக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்னு தான் நம்ம யோசிக்கணும் என்றார் சுந்தரம். சரிப்பா, நல்லா யோசிங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அண்ணாவும் அண்ணியும் சீக்கிரம் சேரணும்ப்பா. அண்ணி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும். அந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் கீதா. கண்டிப்பாக நடக்கும் கீதா, கவலைப்படாம இரு. கூடிய சீக்கிரமே உன் அண்ணி இந்த வீட்டுக்கு வருவா. உன் அண்ணனே போய் அவளை கூப்பிட்டுட்டு வருவான். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. இதை நடத்தி காட்டாம நான் ஓய போறதில்லை என்றார் சுந்தரம். சரி இருமா கீதா, நான் கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றார் சுந்தரம். சுந்தரம் கடைக்கு சென்றார். அங்கிருந்து சுரேஷ்க்கு ஃபோன் செய்தார். ஃபோனை சுரேஷ் எடுத்தான். ஹலோ, யார் பேசுறது? நான் தான் சுந்தரம் பேசுகிறேன். சொல்லுங்கப்பா, என்னப்பா காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றான் சுரேஷ். ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு உங்கள் ஆஃபீஸில் வேலை எதுவும் இல்லையா என்றார் சுந்தரம். ஏன்பா அப்படி கேட்குறீங்க? நிறைய வேலை இருக்குப்பா, என்னாச்சு என்றான் சுரேஷ். இந்த மாதவன் பையன் இன்னும் எழுந்திருக்கவே இல்லைப்பா. ஆஃபீஸ் போக பிடிக்கலன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வீட்டிலேயே படுத்திருக்கான். அதான் என்ன பிரச்சனை? காவியா வந்ததுனால அவன் வராமல் இருக்கானோ? ஆனால் அவகிட்ட அவன் அந்த மாதிரி எதுவும் பேசலையே, அதான் என்னன்னு கேட்கலாம்னு கூப்பிட்டேன் என்றார் சுந்தரம். தெரியலையேப்பா. சரிப்பா, நான் அவன்கிட்ட கால் பண்ணி பேசுகிறேன் என்றான் சுரேஷ். நான் சொன்னது மாதிரி எதுவும் கேட்டுக்காதப்பா என்றார் சுந்தரம். எப்படிப்பா நான் சொல்லுவேன்? நானே ஏதாவது சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறேன். நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பா, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன் என்றான் சுரேஷ்.
சுரேஷ் மாதவனுக்கு ஃபோன் பண்ணினான். ஃபோனை சாந்தா தான் எடுத்தாள். ஹலோ, யார் பேசுறது என்றாள் சாந்தா. அம்மா, நான் மாதவன் ஃப்ரெண்டு சுரேஷ் பேசுகிறேன், ஆஃபீஸ்லேருந்து. மாதவன் ஏன் என்ன ஆஃபீஸ்க்கு வரவில்லை என்றான் சுரேஷ். அவனுக்கு உடம்பு சரியில்லைப்பா, அதான் படுத்திருக்கான் என்றாள் சாந்தா. அப்படியாம்மா, நான் சுரேஷ் பேசுகிறேன்னு ஒரு நிமிஷம் அவனை கூப்பிட்டு ஃபோனை கொடுங்கம்மா, அர்ஜென்ட்டாக நான் ஒரு ஆஃபீஸ் விஷயம் பேசணும் என்றான் சுரேஷ். ஒரு நிமிஷம்ப்பா, அவனை நான் கூப்பிடுறேன் என்றாள் சாந்தா. மாதவா, மாதவா, டேய் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்திருக்குடா, கீழே வா என்று அழைத்தாள். மாதவா, நான் தாண்டா சுரேஷ் பேசுகிறேன், ஏண்டா ஆஃபீஸ் வரலையா என்றான். இல்லைடா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வரல. இன்னைக்கு எவ்வளோ பெரிய மீட்டிங் இருக்குது, நீ இல்லாமல் எப்படிடா? உடனே கிளம்பி வா, மேனேஜர் உன்னையே தான் கேட்டுட்ருக்கார். எந்த காரணமும் சொல்லாத, இந்த மீட்டிங்கில் நீ கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, உடனே கிளம்பி வா என்றான் சுரேஷ். தெரியலையே, சரிடா நான் கிளம்பி வரேன், வெயிட் பண்ணு, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கடகடவென்று கிளம்ப ஆரம்பித்தான் மாதவன். என்னடா மாதவா, இப்போ மட்டும் ஆஃபீஸ் கிளம்புற என்றாள் சாந்தா. அர்ஜென்ட் மீட்டிங்மா, நான் போயே ஆகணும், அதான் கிளம்புறேன். சாப்பாடு என்ன இருக்குது, பார்சல் பண்ணி கொடுத்துடுமா, நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன், இப்போ சாப்பிட எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லிவிட்டு மாதவன் கிளம்பினான். ஆஃபீஸிற்குள் நுழைந்தான் மாதவன். காவியா அவனை எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாள். என்ன பாஸ், இவ்வளோ நேரம், எவ்வளோ நேரம் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், இப்படி லேட் பண்ணுறீங்க என்றாள். ஏய், நீ ஏண்டி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க என்றான் மாதவன். என்ன பாஸ், நான் யாருக்காக வெயிட் பண்ண முடியும், உங்களுக்காகத்தான் வெயிட் பண்ண முடியும், நீங்கள் தானே என்னோட பாஸ் என்றாள் காவ்யா. ஏய், திரும்ப திரும்ப அப்படி சொல்லாத, எத்தனை டைம் உன்கிட்ட சொல்றது, என்னை பாஸ் பாஸ்னு கூப்பிடாத, உனக்கு அறிவே இல்லையா என்றான். பாத்தீங்களா பாத்தீங்களா, கோபப்படுறீங்க பாத்தீங்களா, கோபப்படாதீங்க பாஸ், எனக்கு பயமா இருக்கு என்றாள். உன்கிட்ட மனுஷன் பேச முடியாது, போடி எப்படி என்று சொல்லிவிட்டு அவனது இருக்கையில் போய் அமர்ந்தான். என்ன பாஸ் இங்கே வந்து உட்காந்துட்டீங்க, உங்களுக்காகத்தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, மீட்டிங் போகணும், வாங்க பாஸ் போகலாம் என்றாள் காவ்யா. எனக்கு தெரியும், அதனால தான் நான் வந்திருக்கேன், நீ போக வேண்டியது தானே, உன்னை யார் நிற்க சொன்னது என்றான் மாதவன். நீங்க இல்லாம நான் எப்படி பாஸ் தனியா போவேன், எங்கே போனாலும் உங்க கூட தானே போகணும் என்றார். ஏய், என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, நீ ஏன் என் கூட போகணும், நீங்க வேலை செய்ய தானே வந்திருக்க, உனக்கு அங்கே வேலை இருக்குன்னா நீ போக வேண்டியது தானே, எனக்காக ஏன் காத்துக்கிட்டு இருக்க என்றான் மாதவன். அது தெரியும் பாஸ், நான் உங்களோட அசிஸ்டன்ட், ஸோ நீங்கள் தான் முன்னாடி போகணும், நான் உங்கள் கூட பின்னாடி வரணும், அதானே நியாயம், அதனால தான் நிற்கிறேன் என்றாள் காவ்யா. கடவுளே, உன் தொல்லை தாங்க முடியாமல் தாண்டி நான் வரலன்னு வீட்டில் இருந்தேன். இந்த சுரேஷ் இருக்கானே, அவன் தான் ஃபோனை போட்டு வான்னு சொல்லி சாகடிச்சான், அதனால தான் நான் வந்தேன். இங்கே வந்தால் நீ ஒரு பக்கம் சாகடிக்கிற, என்ன தாண்டி வேணும் உனக்கு, ஏண்டி என்னை போட்டு இப்படி பாடா படுத்துற என்றான் மாதவன்.
ஏன் பாஸ் இப்படி பேசுறீங்க? நான் எங்கே உங்களை சாகடிச்சேன்? சரி, நான் வாயே திறக்கல, வாங்க மீட்டிங் போகலாம் என்று அவன் முன்னே சென்றாள். மீட்டிங்கில் கம்பெனி வளர்ச்சிக்காக சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதில் சில ஐடியாக்களை காவியா கொடுத்தாள். அவள் கொடுத்த ஐடியா அத்தனையும் கம்பெனி வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகவே அமைந்தது. அனைவரும் காவியாவை பாராட்டினார்கள். ஆனால் மாதவனுக்கு மட்டும் எரிச்சலாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சற்று பொறாமையாகவே அவளை பார்த்தான். ஒன்றும் தெரியாதவள் மாதிரி இருந்துக்கிட்டு இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்காளே என்று நினைத்து கொண்டான். வெளியில் வந்ததும் அனைவரும் காவியாவை பாராட்டினார்கள். காவியா சூப்பர், சூப்பரா சொன்னீங்க, வெரி குட் என்று. கார்த்திக் வேகமாக வந்தான். வெரி குட் காவியா, கையை கொடுங்க ஃபர்ஸ்ட் என்று அவள் கையை பிடித்தான். அவள் சட்டென்று தட்டிவிட்டாள். கார்த்திக்கின் முகம் சட்டென்று மாறியது. என்ன காவியா, ஒரு வாழ்த்து சொல்ல வந்தா இப்படி கையை தட்டி விடுறீங்க? நான் என்ன உங்க கையை பிடிச்சா இழுத்த? கை குலுக்கி வாழ்த்து சொல்ல தானே வந்தேன் என்றான். பரவாயில்ல சார், நீங்கள் வாழ்த்த வாயிலேயே சொல்லுங்க, எனக்கு அது போதும். கையை பிடிச்சி சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு பிடிக்காது சார், எனக்கு பழக்கமும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க என்றாள் காவ்யா. ஓ அப்படியா, சாரி சாரி காவ்யா, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ ஒரு வேகத்தில் வந்து கையை கொடுத்துட்டேன். எனக்கு இதுதான் பழக்கம், எல்லாருக்கும் கை கொடுத்து தான் நான் வாழ்த்து சொல்லியிருக்கேன் என்றான் கார்த்திக். அப்புறம் காவ்யா மேடம், கை கொடுக்கறதே தப்புன்னு சொல்கிறீங்க. நேற்று தான் ஆஃபீஸ் வந்தீங்க, மதியம் வரைக்கும் யாருக்கிட்டேயும் பேசலை நீங்கள். சாயங்காலம் பார்த்தா சுரேஷ் கூட வண்டியில் ஏறி போகிறீங்க, அதுக்கு மட்டும் பழகி வச்சிருக்கீங்களா என்றான் நக்கலாக. காவியாவின் முகம் சிவந்தது. சார், வார்த்தையை பார்த்து பேசுங்க, அது ஏன் இஷ்டம், நான் யார் கூடவோ போவேன், உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என்ன பேச்சு பேசுறீங்க? இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் இன்னொரு தடவை என்கிட்ட வச்சுக்காதீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். சுரேஷும் மாதவனும் அந்த இடத்திற்கு வந்தனர். காவியா கோபமாக பேசுவதை பார்த்து கொண்டு நின்றனர். என்னடா ஏதோ பிரச்சனை போல, காவியா கோபமா கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கா என்றான் சுரேஷ். அவளுக்கு வாய் கொஞ்சம் அதிகம் மச்சான், ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் இருப்பா, நீ வா நம்ம போகலாம் என்றான் மாதவன். என்னடா இப்படி பேசுற, கார்த்திக் பத்தி நமக்கு தெரியாதா? அந்த பொண்ணு எவ்வளவு அமைதியா இருக்காங்க, அந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ வம்பு பண்ணியிருக்கான், அதனால தான் அப்படி பேசுறாங்க என்று சொல்லிவிட்டு சுரேஷ் அவர்களின் அருகில் போனான். அப்போதுதான் சுரேஷ் கூட அவள் வண்டியில் போனதை பற்றி அவன் பேசி கொண்டிருப்பதை கேட்டான். டேய் கார்த்திக், என்னடா பேசுற, என்ன பேசுற நீ? அவ எனக்கு தங்கச்சி மாதிரி, தனியா போறாளே, புது இடம், ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் நான் கூட்டிட்டு போனேன், அதை வச்சு நீ தப்பா பேசுறியா? நீ ரொம்ப யோக்கியனா என்று கேட்டான் சுரேஷ்.
காவியாவை மாதவன் வெறுத்தாலும் ஏதோ ஒரு ஈர்ப்பு அவளை நோக்கி இழுத்து கொண்டுதான் சென்றது. மாதவன் பக்கத்தில் வந்தான். அங்கு என்ன நடந்தது என்று அவனுக்கு சரியாக தெரியவில்லை. பக்கத்தில் வந்த பின்புதான் கார்த்திக் காவியாவை தப்பாக பேசுகிறான் என்பது அவனுக்கு தெரிய வந்தது. கோபம் தலைக்கு ஏறியது. கார்த்திக் மேல் கோபம் வருவதை விட காவியாவின் மீதுதான் கோபம் வந்தது. ஆனால் அந்த கோபத்தை வெளிப்படையாக அவனால் அங்கே காட்டிக்கொள்ள முடியவில்லை. கண்கள் சிவந்தது. காவியா பயந்து நடுங்கினாள். பார்வையாலேயே அவளை முறைத்தான். அவள் என் மீது எந்த தவறும் இல்லை என்பது போல் அவனை பார்த்தாள். டேய் மாதவா, நேற்று இந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு நீ சொன்னல்லடா, அது சரிதான். நேற்று சாயங்காலம் உன் ஃப்ரெண்டு சுரேஷ் வண்டியில் கூட்டிட்டு போனான் அவளை. அதெல்லாம் நல்லா இருக்கான் பார்க்க. நான் கை குலுக்கி வாழ்த்து சொன்னா மட்டும் தப்பா? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா என்றான் கார்த்திக். மாதவன் அவ என் மனைவிடா என்று வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருந்தான். சுரேஷை பார்த்தான். நீ அழைச்சிட்டு போனியா நேத்து என்று கேட்டான். ஆமாண்டா மாதவா, அதில் என்ன தப்பு இருக்கு என்றான் சுரேஷ். இல்லடா, தப்பு ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். அவங்க இஷ்டப்பட்டு வந்தா நீ கூட்டிட்டு போக வேண்டியதுதான் என்றான் முறைத்து கொண்டே. காவியாவிற்கு உடம்பெல்லாம் கூசியது. என்ன ஆளுக்காளு இப்படி பேசுகிறார்கள் என்று. போதும் நிறுத்துங்க, என்னை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். எனக்கு யாரோட அட்வைஸும் தேவையில்லை, யாரோட ஆலோசனையும் தேவையில்லை. உங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். என்னை பற்றி பேச உங்கள் யாருக்குமே இங்கே தகுதி கிடையாது என்று கோபமாக கத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் காவ்யா. காவியா தனியாக போய் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் தோளின் மீது யாரோ கை வைத்தார்கள். காவியாவின் உடம்பு சிலிர்த்தது. காவியா நிமிர்ந்து பார்த்து அந்த கையை பற்றி கொண்டு கதறி அழுதா. காவியா மேல் கை வைத்த அந்த நபர் யார்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.